சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி வெற்றி தரும் பதிகமான ஆழியழ பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். நமக்கு மட்டுமா வெற்றி? எம்பெருமான் எப்படியெல்லாம் அசுரர்களை வெற்றி கொண்டான், தீய சக்திகளை வெற்றி கொண்டான் என்பதையெல்லாம் பகவான் நம்மாழ்வாருக்கு காட்ட இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாசுரத்தின் வாயிலாக அடியார்கள் அனுபவித்து மகிழும்படி பல வீர தீர சாகசங்களை செய்பவன் பகவான் என்பதை உணர்த்தி வருகிறார் நம்மாழ்வார். அதிலே இன்றைய தினம் நாம ஆறாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இப்போ நம்மாழ்வார் பகவானை பிரிந்து வாடினார், அவர் வாட்டம் தீரணும், அதுக்காக பெருமாள் தன்னுடைய விஜயங்கள் சாகசங்கள் எல்லாம் காட்டின்னு இருக்கார். இப்போ ஆறாவது பாசுரத்துல தூணை பிளந்து கொண்டு கழுத்துக்கு கீழே மனிதன், கழுத்துக்கு மேலே சிங்கம் நரசிம்ம வடிவத்திலே தோன்றி ஹிரண்யகசிபுவினுடைய மார்பை நகத்தாலே கிழித்து அவனை துவம்சம் பண்ணி சம்ஹாரம் பண்ணி பிரகலாதன்கிற குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணாரே, அந்த நரசிம்ம அவதாரத்தின் போது எழுந்த அந்த ஒலி, நரசிம்ம அவதாரத்திலே பெருமாளுடைய திருமேனி ஒளி, இந்த ஒலியும் ஒளியுமே பெருமாள் நம்மாழ்வாருக்கு காட்ட அப்படியே நரசிம்மனை அனுபவித்தார். ஐயோ, வெற்றி என்றால் இதுவல்லவோ வெற்றி, பகவான் இந்த தூணில் இருக்கிறான்னு சொன்னான் பிரகலாதன், அந்த பக்தனுடைய வார்த்தைக்கு வெற்றி. பகவான் தான் தனக்கு எல்லாம் இருந்த பிரகலாதன், அவனுடைய பக்திக்கு வெற்றி. இரண்யகசிபுவாலே தேவர்கள் எல்லாம் தோற்று ஓடினார்கள், இரண்யகசிபு அழிந்ததாலே தேவர்களுக்கு வெற்றி. பூமியில யாக யஜ்யங்கள் நடக்க முடியாம இருந்தது, இவன் அழிந்ததாலே யாகம் செய்வோருக்கு வெற்றி. மொத்த லோகக்ஷேமம் எத்தனை பேருக்கு வெற்றி கொடுத்து நரசிம்மர் இரண்யகசிபுவை வென்றார். அந்த வெற்றியை பாட வேண்டாமா? அதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல அனுபவிச்சிருவோமா? போழுது மெலிந்த புன் செக்கரில் வான் திசை சூழும் எழுந்து உதிர புனலா மலை கீழ்து பிளந்து சிங்கம் ஒத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரை கொல்லுமாறே. அசுரரை கொல்லுமாறேன்னு சில புத்தகங்களில் பாடம் இருக்கும். ஆனா காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி அவருடைய திவ்யார்த்த தீபிகை என்ற நூலில் அசுரை கொல்லுமாறே என்பதுதான் சரியான பாடம். அசுரரைன்னு இருப்பது அசுரைன்னு மாறியது தொகுத்தல் விகாரம் என்று காட்டியிருக்கிறார். ஆகையினால போழ்து மெலிந்த புன் செக்கரில் வான் திசை சூழும் எழுந்து உதிர புனலா, மலை கீழ்து பிளந்து சிங்கம் ஒத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரை கொல்லுமாறே. இப்போ நரசிம்ம அவதாரத்தை வர்ணிக்கிறார் நம்மாழ்வார். எப்படி பகவான் தோன்றினானா, எந்த நேரத்தில் தோன்றினான்னா, பொழுது மெலிந்த, பொழுதுனா பொழுதுன்னு அர்த்தம், மெலிந்தனா போகக்கூடிய நேரம்னு அர்த்தம். பொழுது போச்சுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாலை வேளை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பொழுது போற நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் பொழுது மெலிந்த. இந்த இடத்துல பொழுதுங்கிறது பகல் பொழுதை குறிக்கிறது. மெலிந்தனா அது போகின்ற சமயம். பொழுது மெலிந்த பகல் பொழுது போகக்கூடிய சமயம். அந்த பகல் பொழுது போகக்கூடிய சமயம் என்ன ஆகும்னா, புன் செக்கரில், செக்கர் வானம் என்று சொல்வார்கள். இந்த மாலை வேளையில பார்த்தேன்னா சூரியன் அஸ்தமிக்கும் போது வானத்துல ஒரு தனி சிவப்பு நிறம் தோன்றும். செக்கர்னா சிவப்புன்னு அர்த்தம். புன் செக்கரில் அப்படின்னா சந்தியா கால வேளை, மாலை பொழுது, பிரதோஷ காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்துல தானே நரசிம்மர் அவதாரம் பண்ணார். அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனை என்று பெரியாழ்வாரும் பாடினார். ஆகையினால அந்த டஸ்க் டைம்னு சொல்லி சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய அந்த நேரம், பொழுது மெலிந்த, பகல் பொழுது போயிடுத்து, புன் செக்கரில் வானம் நன்றாக சிவந்து விட்டது. ஏன் வானம் சிவந்ததான்? அதை விட சிவப்பா இன்னும் நரசிம்மருடைய கண்கள்ல கோபம் பொங்கி வரப்போறது. அதை விட சிவப்பா ஹிரண்யகசிபுவோட ரத்தமும் வெள்ளமா பொங்கி வரப்போறது. இது எல்லாத்துக்கும் அடையாளமாக புன் செக்கரில் மேற்கு வானம் அப்படியே சிவந்து காணக்கூடிய அந்த வேளையிலே நரசிம்மர் தூணை பிளந்து கொண்டு வந்து தோன்றினார். ஹிரண்யகசிபு அப்படியே பிடிச்சாராம். எதை போலன்னா, கருடன் ஒரு பாம்பை எப்படி பிடிப்பாரோ அது போல ஹிரண்யகசிபுவை பிடித்தார். அவன் அரண்மனை நிலைப்படிக்கு கொண்டு போனார். தன் மடியில் அவனை கிடத்தினார். தன்னுடைய நகங்களால் அவன் மார்பை பிளக்கிறார். அப்போ பார்த்தா ஒரு ரத்த ஆறு பொங்கி வந்ததாம். அந்த ரத்த ஆறு எப்படி வந்ததுன்னா, பொழுது மெலிந்த புன் செக்கரில், பொழுது போகும்போது வானில் எழக்கூடிய சிவப்பு நிறம் இருக்கே, அதை விட சிவப்பாக வான் திசை சூழும் எழுந்து உதிர புனலா. வான் திசை சூழு, வானத்திலும் சரி, திசை எல்லா திசைகளிலும் சரி, சூழும் எல்லா இடங்களிலும் சூழ்ந்து பரவும்படியாக எழுந்து ஒரு ரத்த ஆறு பொங்கி வந்தது. அது எப்படி இருந்ததான்? உதிர, உதிரம்னா ரத்தம்னு அர்த்தம். புனலா, புனல்னா வெள்ளம்னு அர்த்தம். ரத்த வெள்ளம். நரசிம்மர் அப்படி ஹிரண்யகசிபுவோட இதயத்தை பிளக்க, அந்த மார்பை பிளந்தவாறே ரத்தம் பொங்கிண்டு வருது. அந்த ரத்தம் எவ்வளவு தூரத்துக்கு போச்சுன்னா, வான் வானத்திலே இந்த ரத்தம் படிந்து, இது சூரியன் அஸ்தமிப்பதால் ஏற்பட்ட சிவந்த சக்கர் வானமா அல்லது ஹிரண்யகசிபுவோட ரத்தம் படிந்த வானமா என்ற வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வான் வானம் வரை அந்த ரத்த வெள்ளம் போனது. திசை எல்லா திசைகளிலும் அப்படியே பார்த்தாலும் சாயங்கால வேளையில மேற்கு பக்கம் தான் வானம்ங்கிறது சிவந்திருக்கும். இப்ப பார்த்தா எல்லா திசைகளிலும் சூழும், சூழும்னா மொத்தமாக சூழ்ந்து அடங்கலும் எல்லா திசைகளிலுமே அந்த சிவப்பு வெள்ளம் என்பது பொங்கி போகிறது. அதுவும் எப்படி போறதான், எழுந்து, எழுந்துன்னா பொங்கின்னு அர்த்தம். நாங்க மருத்துவத்துல சொல்லுவோம், வெயின்ஸ், ஆர்டரிஸ் அப்படின்னு ரெண்டு விதமான ரத்த குழாய் இருக்கும். இதுல வெயினை கிழிச்சுட்டா அதுல இருந்து ரத்தம்ங்கிறது அப்படியே நேரா தான் கொட்டும். இந்த ஆர்டரிஸ்னு இருக்கு பாருங்க, நல்ல பியூர் பிளட்டை கொண்டு போற பிளட் வெசல், அந்த ஆர்டரியை கிழிச்சுட்டா என்ன ஆகும்னா அதுல பல்சேஷன்ங்கிறது இருந்துட்டே இருக்கும். நம்ம நாடிங்கிறது தெரியறது இல்லையா ஆர்டரியில. அந்த ரத்தம் மட்டும் பார்த்தேன்னா பொங்கி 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 மேல மேல அப்படியே ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டும். ஆர்டரி கிழிஞ்சுடுத்துன்னா, வெயின் கிழிஞ்சதுன்னா நேரா கொட்டும், ஆர்டரினா பொங்கி கொட்டும். இவர் எல்லாத்தையும் கிழிச்சுட்டார், அதனால எழுந்து அப்படியே ரத்தம் அப்படியே பொங்கி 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 அருவி போல, ஃபவுண்டெயின் போல, ஊற்று போல எழுந்து, சாதாரண வெள்ளம் இல்ல, உதிர புனலா, இரண்யகசிப்புவோட ரத்தமானது உதிரம், ரத்தம் என்பது புனலா வெள்ளமாக பொங்கி வரும்படியாக வந்தது. சரிப்பா, அப்படி எப்படிப்பா பெருமாள் கிழிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார் நம்மாழ்வார். ஒரு சிங்கம் என்ன பண்ணித்தான், ஒரு மலை உச்சியில போய் உட்கார்ந்து அந்த மலையை அப்படியே ரெண்டா கிழித்து பிளந்து அந்த மலையிலிருந்து எரிமலை பொங்கி வந்ததுன்னா அது எப்படி இருக்குமோ, ஹிரண்யகசிபு மலை மாதிரி இருக்கான், நரசிம்மர் சிங்கம் மாதிரி இருக்கார். மலையை கீழே போட்டு சிங்கம் மேலே ஏறி மலையை கிழித்து பிளந்தால் மலையில் இருக்கக்கூடிய அந்த எரிமலையிலேருந்து மேக்மான்னு வெளியில வருது பாருங்க, அது சிவப்பா தானே இருக்கும், அது போல இருந்தது. எவ்வளவு அழகான உதாரணம் நம்மாழ்வார் கொடுக்கிறார் பாருங்க. ஒரு எரிமலை வெடிப்பது போல மலை கீழ்து பிளந்து சிங்கம் ஒத்ததால், மலை ஒரு மலையை கீழ்துன்னா கீழே போட்டுன்னு அர்த்தம், சிங்கம் மேலே நின்று மலையை கீழே போட்டு பிளந்து அந்த மலையை ரெண்டா உடைச்சு பிளந்து கிழித்து அந்த மலையில் இருந்து எரிமலை வெடித்து சிதறினால் எப்படி இருக்குமோ அந்த சிங்கம் ஒத்ததால். அப்படிப்பட்ட சிங்கத்தை ஒத்ததால்னா அதை ஒத்திருக்கக்கூடிய நரசிம்மர்னு அர்த்தம். அப்போ ஹிரண்யகசிபு மலையா இருக்கான், நரசிம்மர் சிங்கமா இருக்கார். அந்த மலையை கீழ்து பிளந்து ரெண்டா பிளந்து சிங்கம் ஒத்ததால், ஒரு சிங்கம் மலையை பிளப்பது போல எங்க அப்பனாகிய நரசிம்மன் இரண்யகசிபுவை பிளந்தானே. ஐயோ, அந்த வரலாற்றை என்னவென்று சொல்வேன். அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரை கொல்லுமாறே, அப்பன் பேருதவி செய்தவன் தர். இப்ப இங்க என்ன பேருதவினா அதான் நமக்கே தெரியுமே, பிரகலாதங்கிற அந்த குழந்தை இந்த தூண்ல பகவானை நான் பார்க்கிறேன்னு சொன்னான். இருக்கான்னு கூட நம்பிக்கை மட்டும் இல்ல, நான் நேரா பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு அவனுக்கு உறுதிப்பாடு இருக்கு பகவான் இடத்துல. சொல்றான், இந்த தூண்ல பகவான் இருக்கிறான்னு விழுந்தே சேவிச்சானா. அந்த குழந்தைக்காக வந்தானே பகவான், பேருதவி செய்தவன் அப்பன். அது மட்டும் இல்ல, ஹிரண்யகசிபுவுக்குமே பேருதவிதான் செய்தாராம். இரண்யகசிபுவுக்கு அப்படி என்ன உதவி செய்தார்னா அதைத்தான் மேலே குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். ஆழ்துயர் செய்து அசுரை கொல்லுமாறே. ஆழ்துயர்னா ஆழமான துயரம், டீப் பெயின், ஆழமான வலியை செய்துனா கொடுத்துன்னு அர்த்தம். ஆழ்துயர் செய்து இரண்யகசிபுவுக்கு ஒரு டீப் பெயினை கொடுத்து அசுரை, அவனையும் அவனை சார்ந்த அசுரர்களையும் கொல்லும் ஆறே. ஆறுனா விதம்னு அர்த்தம். கொல்லும் ஆறேனா அவர்களை கொல்லும் விதம் இருக்கே, அதுவே பெரிய உதவி இவர் அப்பன்னார். இது கொஞ்சம் புரியலையே, இதுவரை பாட்டு நல்லா புரிஞ்சுடுது. அப்படியே சிங்கம் மேல வந்தது, மலையை பிளந்தது புரியுறது, அப்படியே செக்கர்வானம் போல் ரத்தம் பொங்கி போறது அது புரியுறது. இது ஹிரண்யகசிபுவுக்கும் அசுரர்களுக்கும் ஆழ்ந்த துயரத்தை கொடுத்து பேருதவி செய்தார் நரசிம்மர்ங்கிறார். இது கொஞ்சம் புரியலையேன்னா விஷயம் இருக்கு.
இந்த ஹிரண்யகசிபு இருக்கானே, பகவானிடத்திலையும் அபச்சாரப்பட்டிருக்கான், அவன் அடியார்கள் பாகவதாழ்த்தையும் அபச்சாரப்பட்டிருக்கான். பிரகலாதன்னு ஒரு பாகவதன் கிடையாது, எத்தனையோ ரிஷிகள் எத்தனையோ தேவர்கள் எல்லாரையும் போட்டு படுத்திருக்கான். இந்த ஹிரண்யகசிபு இதுவரை பண்ண பாப்பத்துக்கெல்லாம் அவனுக்கு நரக தண்டனை கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி லட்சம் கோடி வருஷங்கள் அவன் நரகத்திலேயே தான் இருந்தாகணுமா. ஆனா கருணாமூர்த்தியான நரசிம்மர் என்ன பண்ணாராம், அச்சுச்சோ இவனும் நம்ம குழந்தை தானே, இவன் எதுக்கு இவ்வளவு காலம் நரகத்துல போய் கஷ்டப்படணும், கோடி வருஷம் லட்சம் கோடி வருஷம் நரகத்துல இருந்தா எத்தகைய வலியை அனுபவிப்பானோ, ஒரு நொடியில ஆழ் துயர், துயருக்கும் ஆழ் துயருக்கும் அதான் வித்தியாசம். அப்போ துயர்னா நரகத்துல போய் பல கோடி வருஷம் கஷ்டப்படணும், ஆழ் துயர்னா ஒரே ஒரு செகண்ட் அந்த நகத்தால அவன் மார்பை பிளக்கிற அந்த ஒரு நொடி, அதை பிளந்துட்டார்னா அந்த ஒரு நொடியில் ஏற்பட்ட ஆழ்ந்த துயரத்துல இவன் எத்தனையோ காலமாக செய்த பாபங்கள், எத்தனையோ காலம் தண்டனை அனுபவிக்க வேண்டிய பாபங்கள் அத்தனையும் நீங்கி ஹிரண்யகசிப்புவே தூய்மையாடுறானோ. அதத்தான் மாலோலஸ்தவம்ங்கிற துதியில அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி சாதிச்சார். ஹிரண்யவக்ஷோன ருஷாவியதாரீத்து நகை சிகித்சாம் புனராததான. அதனால நரசிம்மா நீ ஹிரண்யகசிப்புவோட மார்பை பிளந்தாய், வயத்தை பிளந்தா, நகத்தால கிழிச்சிட்டேன்னு சொல்றோம் பாரு, அந்த நகம்ங்கிறது கொலை பண்ற கத்தி கிடையாது. நகைஹி சிகித்சாம் புனராததான, ஒரு சர்ஜனுடைய ஸ்கால்பல் மாதிரின்ட்டார். கொலகாரன் கையிலையும் கத்தி இருக்கும், ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர் கையிலையும் கத்தி இருக்கும். ஆனா கொலகாரனுடைய கத்தி ஆளை கொல்லும், மருத்துவர் கையில உள்ள கத்தி உயிரை காப்பாத்தும். அது போல நரசிம்மர் கத்தி போன்ற நகத்தால என்ன பண்ணாராம், இரண்யகசிப்புக்குள்ள பாப்பம்ங்கிற கேன்சர் நிறைய இருக்கு, அந்த கட்டியை உள்ள வளர விடக்கூடாதுன்னு சொல்லி நகை சிகித்சாம் புனர் ஆத்ததான, கேன்சருக்கு ஆபரேஷன் பண்ணி டியூமர் எடுக்கிற மாதிரி ஆபரேஷன் பண்ணி உள்ளிருக்கும் பாபங்களை எடுத்து ஆழ் துயர் செய்து அந்த ஒரு ஆழமான துயரத்தை கொடுத்து அசுரை கொல்லுமாறே, அசுரனை கொன்ற விதம் இருக்கிறதே, அதுல கூட அப்பன் அவன் அப்பன் தான் பேருதவி செய்தவன் தான். அப்போ பிரகலாதனுக்கும் அனுகிரகம் பண்ணார், ஹிரண்யகசிபுவுக்கும் வேறு விதமாக ஒரு அனுகிரகம் தான் பண்ணார். அப்படி நரசிம்மர் அவர் தோன்றிய அந்த வரலாறு, அவர் தோன்றும் போது ஏற்பட்ட அந்த ஒலி, அதை அனுபவித்து இந்த பாசுரத்தை பாடுகிறார் நம்மாழ்வார். போழுது மெலிந்த புன் செக்கரில் வாந்திசை சூழும் எழுந்து உதிர புனலா மலை கீழ்து பிளந்து சிங்கம் ஒத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரை கொல்லுமாறே. பொழுது அப்படியே போய் சந்தியா காலம் வந்து வானம் சிவந்து அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வானத்திலும் எல்லா திசைகளிலும் ஒரு இரத்த வெள்ளமானது பொங்கி எங்கும் நிறையும்படியாக ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணி ஒரு மலைக்கு மேல் சிங்கம் நின்று மலையை கிழித்து பிளந்து அந்த மலையிலிருந்து அந்த எரிமலை பொங்கி வருவது போல ஹிரண்யகசிபுங்கிற மலையை கீழே போட்டு சிங்கமாகிய நரசிம்மர் அவனை பிளந்து வதம் பண்ணி அந்த காலத்தில் அப்பன் பிரகலாதனுக்கு மட்டும் இல்லை, இரணியனுக்கு கூட உதவி செய்த அந்த அப்பன் அவன் ஆழமான துயரத்தை கொடுத்து அசுரர்களை வதைக்கும் விதம் இருக்கிறதே, அதை என்னவென்று பாடுவேன்னு ரசிக்கிறார் நம்மாழ்வார். சொல்லுவார், நரசிம்மர் தூணை பிளந்தப்போ அந்த ஒலி எப்படி இருந்ததுன்னா, ஷோடசபாகு நரசிம்ம அஷ்டகம்னு ஒரு துதி. அதுல சொல்லுவா, பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டம்ப டம்போரு டம்பம் டிம் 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 டிடிம்பம் தகமபி தகமை ஜம்ப ஜம்பைஷ ஜம்பைஹி துல்யாஸ் துல்யாஸ்து துல்யா தும தும துமகைஹி குங்குமாங்கை குமாங்கைஹி ஏத்தத்தே பூர்ணயுக்த மகரக கரக பாத்துமாம் நரசிம்மஹான்னு. அந்த சத்தத்தை அப்படியே காதால கேட்டு இந்த பாசுரத்தை பாடி நரசிம்மனின் வெற்றியை கொண்டாடினார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். க்ஷீணே கஸ்ரே ச சந்தியா சமய அருணிதே திக்ஷு சர்வாசு சாப்ரே வியாப்தோத்யத் ரக்ததோயம் து அதரித மகித க்ஷோணிபிருத் தாரணேன சிம்ஹேனாப்தோபமாசீத் கலு மம நிருஹரேஹே சுவாமினோ காததுக்கானி உத்பாத்யோச்சைர்ஹிரண்யாசுரகரிவரசம் ஹாரரீதிர் விசித்ரா என்பது சம்ஸ்கிருத வடிவம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். As the day passed and the sky turned red, a flood of blood drenched the sky and the directions like a lion seated on a mountain, crushing it. My Lord gave deep pain and killed the demons என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாளுடைய எந்த வெற்றி சாகசம் வரப்போகிறது அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
போழ்து மெலிந்த புன்செக்கரில் வான்திசை சூழ மெழுந்து உதிர புனலா, மலை கீழ்ந்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் நாள் துயர் செய்து அசுரரை கொல்லுமாறே. மலை கீழ்ந்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் நாள் துயர் செய்து அசுரரை கொல்லுமாறே.